நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து இந்த பாரிஜாத செடியில் பூக்கள் அதிகமாக எப்படி பூக்க வைக்கிறது, அடுத்து மஞ்சள் இலைகளை எப்படி பூக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த பாரிஜாத செடி ரொம்ப அபூர்வமானது. இது தேவலோகத்திலேருந்து வந்த செடி அப்படின்னு சொல்கிறாங்க. பூக்கள் வந்து பியோர் ஒயிட், சுத்தமான வெள்ளை நிறத்தில் இருக்கும். அலாதியான வாசனை. ஒரு பூ இருந்தால் போதும், வீடு பூரா மணக்கும். ஒரு வாரத்துக்கு அந்த பூ வாசனையை கொடுத்து காய காய வாசனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இதை வந்து கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு செடி வச்சுருக்கோம் நாங்கள். ஒவ்வொரு செடியும் அஞ்சடி உயரத்துக்கு மேலே இருக்குது. இங்கே பாருங்கள், இது முதல் செடியோட அடிபாகம், இது ரெண்டாவது செடி. ரெண்டாவது செடியை தொட்டியில் வச்சுருக்கோம். முதல் செடி மண்ணில் இருக்குது. ரெண்டு செடியுமே இப்போ நல்லா செழிப்பமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இலையெல்லாம் பச்சையாக அதிக அளவில் மொட்டுக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த தேவலோகத்து மலர் ஏன் எல்லாருமே ரொம்ப விரும்பி வீடுகளில் வளர்க்குறாங்க அப்படின்னாக்க, பூஜைக்கு உரிய மலருங்கிறத தவிர்த்து மற்றபடி வந்து மருத்துவ குணங்களும் இதில் ஏராளமாக இருக்குது. இந்த மன ரீதியான பாதிப்புக்கு இந்த பூக்கள் இலைகள் எல்லாம் மருந்தாகும். நறுமண மூலிகை எண்ணெய் மன அழுத்தத்தையும் மன பத பதற்றத்தையும் போக்கும். அது இல்லாமல் கண் கூச்சம், கண்ணில் நீர் வடிதல், தூங்கும் இதுக்கெல்லாம் வந்துட்டு தூங்குறப்ப கண்ணுக்கு மேலே இந்த பூவை வச்சுக்கிட்டு படுத்தோன்னா சரியாக போயிடும். இந்த இலையை கிள்ளுனோன்னா ஒரு பால் மாதிரி வரும். அந்த பாலை எடுத்து வச்சோம் அப்படின்னாக்க காயங்கள்லாம் ஆறிடும். தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி மூலிகை எண்ணெய் தயார் பண்ணி அதை வந்து நாம் தலைக்கு தடவிக்கலாம். இலைகள் வந்து நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த இலைகள் ஆன்டிசெப்டிக், அதாவது செப்டிக் ஆகிறத வந்து தடுக்கும். இந்த இலை சாறை எடுத்து அதோட தேனும் உப்பும் சேர்த்து சாப்பிட்டாக்க மல சிக்கல் நீங்கும். அடுத்து இலை சாரோட இஞ்சி சேர்த்து சாப்பிட்டாக்க செரிமானம் நல்லா இருக்கும். தோல் வியாதிகளும் குணமாகும். சோரியாசிஸ்க்கு இந்த இலைச்சாறு வேறு இதுகளை எடுத்து நாம் அப்படியே ஒரு தைலம் மாதிரி செய்து பூசினாக்க சோரியாசிஸ் சரியாக போயிடும். தோல் நிறம் அழகாக இருக்கிறதுக்கும் தோல் அப்படியே ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் இது உபயோகப்படுது. இது எல்லாத்துக்கும் மேலே பாரிஜாத பூக்கள் வந்துட்டு ஒரு தோட்டத்தில் இருக்கும் பொழுது அங் அங்கே நன்மை செய்யும் பூச்சிகளை ஈர்க்கிறதுனால, தேனீக்களை ஈர்க்கிறதுனால மகரந்த சேர்க்கைக்கும் உதவி பண்ணுது. இந்த மாதிரி இவ்வளவு நன்மைகளை உடைய பாரிஜாத செடிக்கு சிறப்பான உரம் எப்படி கொடுக்கலாம்ங்கிறத பார்க்கலாம். இந்த உரத்தை கொடுத்த பிறகு தான் இலைகள்லாம் பச்சையாகவும் அதிக பூக்களும் கிடச்சிது.
இப்போ இந்த பாரிஜாதத்துக்கு கொடுக்க வேண்டிய உரத்துக்காக அஞ்சு பொருள்களை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து தேங்காய் புண்ணாக்கு. இது ஒன்றும் புண்ணாக்கு கிடையாது. வீட்டில் பால் எடுத்துகிட்டு அந்த மீதி இருந்த தேங்காவோட அந்த பூவை தான் இப்படி வச்சுருக்கோம் புழிஞ்சது. இது இல்லை உங்களுக்கு இல்லைன்னா இதுக்கு பதிலாக சாம்பல் எடுத்துக்கலாம். இது கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு. இது வந்து முட்டைத்தோல். இது வாழைப்பழத்தோல். வாழைப்பழத்தோலை நல்லா காய வச்சு இப்படி பீஸ் பீஸாக போட்டு வச்சுருக்கோம். இப்போ நமக்கு வந்துட்டு வாழைப்பழத்தோலில் இருந்துட்டு potassium, phosphorus, iron, magnesium, zinc எல்லாம் கிடைக்கும், எல்லா சத்துக்களும். அடுத்து முட்டை ஓட்டிலேருந்து மெயினாக நமக்கு கால்சியம், அப்புறம் வந்துட்டு ஓரளவு பொட்டாசியம், இந்த மாதிரி செலீனியம் சத்துக்கள் கிடைக்கும். இந்த இது கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்லேருந்து என்பிகே மற்ற எல்லா அயன் எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்கும். இந்த தேங்காய் புண்ணாக்கில் இருந்துட்டு அதிகமாக நமக்கு பொட்டாசியம் கிடைக்கும். அதான் இது இல்லைன்னா சாம்பலை சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வாங்க, இது அடுத்தது இது அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்க பீட்ரூட்டு தோல் கரைசல். இது பாருங்கள் எவ்வளோ நல்லா கலராக வந்திருக்கு பாருங்கள். பீட்ரூட்டு இதுக்காக வாங்கணுமான்னு நீங்கள் கேட்காதீங்க. பீட்ரூட் வாங்க முடியலைன்னா அரிசி கழுவுன தண்ணியை ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சு பத்து நாள் புளிக்க வச்சு அதை ஊற்றணும். அது ஏன் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம இங்கே வந்து முட்டை ஓடு கொடுக்குறோம். முட்டை ஓட்டில் இருக்கிற கால்சியம் வந்துட்டு இந்த புளிச்சு புளிக்க வச்ச இனிப்பு பொருள்களில் இருந்துட்டு தான். இந்த பீட்ரூட் சுகர்னு சொல்லுவாங்க, பீட்ரூட்லேயும் இனிப்பு இருக்குது. இந்த பீட்ரூட் வந்து பத்து நாளைக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு இதை நொதிக்க வச்சு. இதிலேருந்து அந்த சொற்க சர்க்கரை பொருள்லேருந்து எத்தில் ஆல்கஹால் வந்து அப்புறம் ஒரு அமிலத்தன்மையை இதை அடைஞ்சிருக்கோம். அந்த அமிலத்தன்மையை இந்த முட்டைத்தோலை அதை க கரைக்கிறதுக்கு ஊக்குவிக்கும். அதனால தான் இந்த சர்க்கரை பொருள்களை, அதாவது இந்த பீட்ரூட் மாதிரி இருக்கிற பொருள்களை அரிசி கழுவுன தண்ணியை நல்லா புளிக்க வச்சு ஊற்றணும்போம். அந்த புளிக்கையில் அது ஒரு அமிலத்தன்மையை அடைஞ்சிரும். அந்த அமிலம்தான் நமக்கு தேவை முட்டை ஓட்டை அந்த கால்சியம் கார்பனேட்டை கரைக்கிறதுக்கு. அடுத்தது இதை தான் அஞ்சாவது பொருளும் சொல்லிட்டேன். இந்த இப்போ வாங்க நம்ம போய் இந்த முட்டை ஓட்டையும் வாழைப்பழத்தோலையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த தேங்காய் பவுடரை கொட்டிக்கிறோம். அடுத்தது கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டை கொட்டியாச்சு. அடுத்தது வந்துட்டு இந்த வாழைப்பழத்தோலும் முட்டை தோலையும் இதில் கொட்டிக்குவோம். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா தரோவாக கலந்து விட்டுட்டு, இது ரெண்டு செடிக்கு தான் இப்போ தயார் பண்ணியிருக்கேன் நான். ஒரு செடியை தொட்டியில் வச்சுருக்கோம், பெரிய தொட்டியில். இன்னொரு செடியை தரையிலே பூமியிலே வச்சுருக்கோம். ரெண்டுமே அஞ்சடி உயரத்துக்கு மேலே இருக்குது, ஒரு சின்ன மரம் மாதிரி. அதனால் ரெண்டே செடிக்கு வேண்டிய உரம் தான் இப்போ நாம் தயார் பண்ணியிருக்கோம். இந்த உரத்தை கொடுத்துட்டு மண்ணை தோண்டி கொடுத்துட்டு அதுக்கு மேலே பீட்ரூட் கரைசலை ஊற்றி விடலாம். வாங்க போகலாம்.
இப்போ செடி பக்கத்தில் வந்துட்டோம். இது முதல்ல நான் வந்து இங்கே பாருங்கள், மண்ணை பறித்து வச்சுருக்கேன் நல்லா வேற சுற்றிலும். இப்போ வந்து இந்த உரத்தை போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி வேற சுற்றி போட்டு விட்டுட்டு மண்ணை தள்ளி விட்டுறணும். மண்ணை தள்ளி விட்டு நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அடுத்து அடுத்த செடிக்கு கொடுக்கலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், இது பூமியில் இருக்க செடி. இதுக்கும் நல்லா மண்ணை தோண்டி வச்சுட்டேன். நல்லா தரோவாக எவ்வளோ கலக்கலன்னு மண் தோண்டியாச்சு. இப்போ இதுக்கும் இந்த உரத்தை கொடுத்துடலாம். கொடுத்துட்டு வேற சுற்றிலும் போட்டி விட்டுருவோம். இந்த மாதிரி வேற சுற்றிலும் உரத்தை போட்டு விட்டுட்டு மண்ணை போட்டு மூடி விட்டுறலாம். இப்போ நல்லா மண்ணை போட்டு மூடியாச்சு. இப்போ ரெண்டு செடிக்கும் தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இந்த பீட்ரூட் கரைசலை தான் ஊற்றுறோம். பீட்ரூட் கரைசலை மெக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால செடிகள் செழிப்பாக வளர்கிறதுக்கும், அதில் இருக்கிற இனிப்புத்தன்மை, நாம் கொடுத்துருக்கிற முட்டை ஓட்டு கால்சியம் நல்லபடியாக சீக்கிரமாக அது நீரில் கரையிற தன்மையை அடையிறதுக்கும் உதவி பண்ணும். இந்த மாதிரி நம்ம தண்ணியை கொடுத்து விட்டுறலாம். இந்த உரம் எப்படி வேலை செஞ்சுருக்குன்னு ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்க்கலாம்.
இந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த பாரிஜாத செடியை பாருங்கள். இந்த மாதிரி மொட்டுக்களை உதிர்த்துக்கிட்டு இருந்த செடி இப்போ பாருங்கள் எவ்வளவு பூ பூத்துருக்கு. அப்படியே பூத்து குலுங்குது. எவ்வளோ பூ பாருங்கள் செடியில். ம் இன்றைக்கே ஒரு பத்து பூ பூத்துருக்கு பாரிஜாதம். இங்கே பாருங்கள், இந்த சுற்றிலும் காட்டுறேன். உள்ளே எல்லாம் பூ நிறையா இருக்குது.
முப்பது மொட்டுக்களுக்கு மேலே உள்ளே இருக்குது. எல்லா இலைகளும் பச்சையாக பசுமையாக எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்குன்னு பாருங்கள். ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.